சென்னையின் அடையாளங்களில் ஒன்றான கோயம்பேடு மார்க்கெட் சுகாதார சீர்கேட்டால் முகம் சுளிக்கும் வகையில் மாறியிருக்கிறது. சந்தையின் இந்த நிலைக்கு காரணம் என்ன பார்க்கலாம் விரிவாக.
ஆசியாவிலேயே நீண்ட கடற்கரை என்பதில் மட்டுமல்ல, மிகப்பெரிய பேருந்து நிலையம் என பெயர் எடுத்திருந்தது சென்னை கோயம்பேடு. அதேபோல ஆசிய கண்டத்தின் மிகப்பெரிய காய்கறி சந்தையாக விளங்குவது கோயம்பேடு மார்க்கெட். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதல் பயன்பாட்டிற்கு வந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் நாள்தோறும் டன் கணக்கில் காய்களும் கனிகளும் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படுகிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் சந்தையில் சுமார் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான கூலி தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட வட மாநிலங்களில் இருந்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட லாரிகளில் காய்கறிகள் கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. முன்பெல்லாம் சென்னையின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் வசிப்பவர்கள் காய்கறிகளை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்குவதென்றால் கோயம்பேடு மார்க்கெட்டிற்கு தான் செல்வார்கள். ஆனால் கடந்த சில மாதங்களாக கோயம்பேடு பகுதியில் மெட்ரோ பணிகளுக்காக ஆங்காங்கே பள்ளங்கள் தோண்டப்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் அதிக அளவில் மார்க்கெட் செல்வதை தவிர்த்தனர். மேலும் மெட்ரோ பணிகளுக்கு தோண்டப்பட்ட பள்ளங்களில் கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதாலும் குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள், பழங்களின் கழிவுகள் ஆங்காங்கே சிதறி கிடப்பதால் இது கோயம்பேடு மார்க்கெட்டா அல்லது பெருங்குடி குப்பை மேடா என்று தோன்றும் அளவுக்கு காணப்படுகிறது. இது தவிர பொதுமக்கள், வியாபாரிகள் இயற்கை உபாதைகளை கழிப்பது என முகம் சுளிக்க வைக்கும் வகையில் மோசமான நிலையில் காணப்படுகிறது. மெட்ரோ பணிகளை விரைந்து முடித்தால் மட்டுமே கோயம்பேடு சந்தைக்கு விடிவு காலம் பிறக்கும் என்றும் இதில் துறை சார்ந்த அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டு தற்காலிகமாக நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கிறார் மார்க்கெட் வியாபாரி.
கூலி தொழிலாளிகளாம் இன்றைக்கி எவ்வளோ பேர் இருந்தானுங்க, வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லாமல் பயந்து வேலை செய்ய முடியாமல் மார்க்கெட் வெளியே போகிறாங்க. இதுக்கு காரணம் நீங்கள் சிஎம்டி எவ்வளோ நடவடிக்கை எடுக்கிறாங்க தான். அவங்க இந்த மெட்ரோவில் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. நாங்களும் சிஎம்டி அதிகாரிகளை அந்த அம்மா சாந்தி அம்மாட்ட போய் நாங்கள் முறையிட்டோம், டெய்லி சொல்கிறோம், அவங்களும் வந்து பார்க்குறாங்க தான். இருந்தாலும் எந்த ஒரு வேலையும் நடக்கலைங்க.
ஏற்கனவே கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பிரித்து கிளாம்பாக்கத்திற்கு மாற்றப்பட்டதில் இருந்து மார்க்கெட்டுக்கு வருவோரின் எண்ணிக்கையும் கணிசமாக குறைந்துள்ளது. வெளியே சென்றால் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்த்து தண்ணீர் பாட்டில், மஞ்சப்பை போன்றவற்றை எடுத்து செல்லுமாறு உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமீபத்தில் அறிவுறுத்தியிருந்தார். ஆனால் கோயம்பேடு மார்க்கெட்டின் நிலை அப்படியே நேர்மாறாய் உள்ளதுதான் சோகம். சுற்றுப்புற சூழலும் மோசமாகி இருக்கும் நிலையில் எங்கே கோயம்பேடு மார்க்கெட் குப்பை மேடாகி விடுமோ என்கின்ற அச்சம் வியாபாரிகள் மட்டுமல்ல, சென்னை வாசிகளிடையேயும் எழுந்துள்ளது.
மழை பெஞ்சா இன்னும் இதை விட ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ இதனால் வந்து இந்த குப்பைகளை அள்ளுனாங்கன்னா உடனுக்கு உடனே வந்து அப்புறப்படுத்தணும். அதாவது இங்கே கோயம்பேடு மார்க்கெட்டை விட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் தாண்டி கொட்டினாங்கன்னா அங்கே வச்சு தரம் பிரித்து அவங்க வந்து கொண்டு போய் கொட்டினாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேருந்து எடுக்கிறாங்க. காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சிங்களேன், சாயங்காலம் நாலு மணிக்கே இருப்பாங்க. எடுத்த இடத்துல ஒரு இடத்துல டம்ப் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா வர பொதுமக்கள் வந்து வரக்கூடிய இடத்துல வந்து இந்த குப்பைகளை பார்த்து சரியாக வந்து சரி வியாபாரமே இல்லை.
கழிவுநீர் தேங்குவதை தவிர்க்கும் வகையில் குப்பைகளை அகற்றுவதற்கும் சுற்றுப்புற சூழலை பேணி காப்பதற்கும் சென்னை மாநகராட்சி நடவடிக்கையில் இறங்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனாவுடன் செய்தியாளர் ராஜேஷ்.